வணக்கம். குலம் காக்கும் தெய்வம் குலதெய்வம். ஏன்னா நம்முடைய முன்னோர்களை காப்பாற்றிய குலதெய்வம் நம்மையும் நம் வருங்கால சந்ததியினரையும் காப்பாற்றும். நமக்கு ஏதாவது தொந்தரவுகள் தொடர்ந்து ஏற்பட்டுச்சுன்னா நம் கண்ணை மூடி குலதெய்வத்தை சரணடைந்தால் போதும், குலதெய்வம் எல்லாவற்றையும் சரி செஞ்சிடுங்கிறது ஐதீகம். பெரும்பாலான மக்கள் அவர்களோட குலதெய்வம் வெளியூரில் இருக்கிறதுனால மறந்துடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் எங்கே இருந்தாலும் மனதில் நிச்சயம் நாம் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வருடத்தில் ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவது ரொம்பவும் நல்லது. சில நேரங்களில் தாங்கிக் கொள்ளவே முடியாத துன்பம் வந்து நம்மை வாட்டி வதைக்கும். அப்போது எதை பற்றியும் சிந்திக்காம நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய விரைவில் அதற்கான பலன் கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு மொட்டை போடுற பழக்கம் இருக்குது. அந்த வகையில் என்னதான் நாம் பல வேண்டுதல் வச்சுருந்தாலும் பிறந்த குழந்தைக்கு முதன் முதல்ல எங்கே மொட்டை போடணும் அப்படிங்கிறதுல நிறைய பேர்த்துக்கு ஒரு பல வேண்டுதல்கள் இருக்கலாம். ஆனாலும் எங்கே என்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் பிறந்த குழந்தைக்கு முதன் முதல்ல மொட்டை போடுறது அப்படிங்கிறது குலதெய்வம் கோவிலில் தான் முடி காணிக்கை கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். 1000 தெய்வங்கள் இருந்தாலும் நம்முடைய குலதெய்வத்திற்கு ஈடாகாது. ஆக தினமும் வேலைக்கு அல்லது ஏதேனும் காரியமாக வெளியில் செல்லும் பொழுதும் குலதெய்வத்தை மனதார நினைத்து விபூதி குங்குமம் வைத்து செல்ல நிச்சயம் சென்ற காரியத்தில் வெற்றியும் மங்களமும் உண்டாகும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.